Hi friends, A1 nursery garden அப்படின்ற ஒரு யூடியூப் பேஜ்லேருந்து வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான்ஸ் வந்து கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க, நம்ம சேனலுக்காக அனுப்பியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், A1 nursery garden YouTube online sale. இப்போ என்னோடய பேருக்கு வந்து அவங்க நிறைய வந்து பிளான்ஸ் அனுப்பியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரமும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்க அனுப்பின அந்த செடிகள் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நீட்டாக அழகாக பேக் பண்ணி ட்ராவல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து போட்டுட்ருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் வந்து ஒரு ரோஸ் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இன்னும் நிறைய வந்து மொட்டு வேறு வச்சுருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி, அந்த துளசி பிளான்ட் வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து நார்மலாக வந்து நம்ம ரோஸ் கலரில் நார்மல் ஊட்டி ரோஸ் அந்த இதை அனுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் உள்ள ஒரு ரோஸ் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து எல்லோ கலரில் வந்து ரோஸ் அனுப்பியிருந்தாங்க. அதுலேயுமே நிறைய மொட்டு இருந்துச்சு. அண்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆரஞ்சும் எல்லோவும் கலந்து வந்து ஒரு கலரில் வந்து அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா இந்த யூடியூப் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். பாய்.